Panguni Uthiram. முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்களில் ஒன்றான பங்குனி உத்திர தினத்தன்றுதான் பெரும்பாலான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளன. இந்நிலையில் அண்ணாமலையாருக்கு பங்குனி உத்திரத்தன்று திருமணம் நடைபெறுவது பற்றி அறிந்திடுவோம் வாருங்கள். பங்குனி உத்திர திருவிழா தமிழோடு இணைந்த திருவிழா என்று கூறினால் அது மிகையாகாது. ஏனெனில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு பனிரெண்டு தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழின் சிறப்பை உண்மையிலேயே எடுத்து கூறும் வகையில் இந்த விழா அமைந்திருப்பது இயல்பாகும். இந்நாளில் அதிக அளவிலான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதால் பங்குனி உத்திர திருநாள் அன்று திருமணம் செய்வது சிறப்பாகும். மேலும் திருமணமாகாதவர்கள் கோவிலில் நடைபெறும் தெய்வ திருமணத்தை கண்டு வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கையாகும். பங்குனி உத்திர தினத்தன்று விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்பட அனைத்து தோஷங்களும் விலகும். அது மட்டுமல்ல, நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர விரதம் இருந்தால் பிறவி பிணி நீங்கிவிடும் என்று கந்த புராணம் கூறுகின்றது. பங்குனி உத்திர தினத்தன்று பெரும்பாலான கோவில்களில் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெறுவதுண்டு. அதேபோல் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அண்ணாமலையாருக்கும் உண்ணாமுலை அம்மனுக்கும் மிக விமர்சையாக திருமணம் நடைபெறுவது வழக்கம். அதில் என்ன சிறப்பென்றால், பொதுவாக பங்குனி உத்திர தினத்தன்று கோவில்களில் ஒரு தடவைதான் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். ஆனால் திருவண்ணாமலையில் மட்டும் பங்குனி உத்திர தினத்தன்று இரண்டு தடவை திருக்கல்யாணம் நடைபெறும். அதாவது மூலவரான அண்ணாமலையாருக்கு முதலில் நண்பகலில் திருமணம் நடைபெறும். அதன் பின்னர் உற்சவரான பெரிய நாயகருக்கு இரவில் திருக்கல்யாணம் நடத்தப்படும். இது திருவண்ணாமலை கோவிலில் மட்டுமே நிகழும் அதிசயமாகும். உலகத்திலேயே எந்த ஒரு கோவிலிலும் மூலவருக்கு திருக்கல்யாணம் நடத்தும் வழக்கம் இல்லை. உற்சவருக்குத்தான் திருக்கல்யாணம் நடைபெறும். ஆனால் திருவண்ணாமலையில் மட்டும்தான் கருவறையில் உள்ள மூலவர் திருமண கோலம் காண்கின்றார். சிவபெருமானின் வசிப்பிடமாக கைலாய மலை இருப்பினும் பூமியில் அவர் விரும்பி அமர்ந்த இடமாக திருவண்ணாமலையே கருதப்படுகிறது. அதன் காரணமாக அண்ணாமலையாருக்கும் உண்ணாமுலை அம்மனுக்கும் உச்சிகால பூஜையின் போது திருமணம் நடத்தப்படுகிறது. அப்பொழுது கருவறை அருகில் இருப்பவர்களுக்கு மட்டுமே மூலவர் திருமணத்தை கண்டுகளிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அதனால் பக்தர்கள் அனைவரும் அண்ணாமலையாரின் திருமணத்தை காணும் வகையில் இரவு பதினோரு மணிக்கு மேல் உற்சவர் பெரிய நாயகருக்கு கொடிமரம் அருகில் திருமணம் நடத்தப்படும். அதையடுத்து இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் சுவாமியும் அம்மனும் தங்க ரிஷப வாகனத்தில் திருமண கோலத்தில் திருவீதி உலா வருவார்கள். திருவண்ணாமலையில் நடக்கும் அதிசயமான மூலவர் அண்ணாமலையாருக்கு நடைபெறும் கோலாகல திருமணம் பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.